நிறைய ஓடியாடி வேலை செய்து களைத்து போயிருக்கிறான். பற்றாக்குறைக்கு கடன் வேறு வாங்கியிருக்கிறான். நாளை வருகிறேன் என்றான். அவனை பொறுத்தவரை நாளை என்பது வராமலே போய்விட்டது. Heart attack. Vasu என் நண்பன். ஒன்றாக கல்லூரியில் படித்தோம். அதிகம் பேசமாட்டான். ஓரளவு வசதி படைத்தவன். என்னிடம்தான் கொஞ்சம் மனம் விட்டு பேசுவான். உனக்கு கவிதை எழுத வருமாடா என்றான் ஒரு நாள். ஏன் கேக்குற? இல்ல, கவிதை எழுதினா காதல் வருமா? காதல் வருமா வராதோ, கண்டிப்பா கழுத வராது. நாங்கள் சிரித்தோம். எனக்காக ஒரு சின்ன கவிதை எழுதி கூட. உனக்காகவா? உன்னை காதலிக்க சொல்றியா? இல்லடா, எனக்கு ஒரு பொண்ணை வர்ணிச்சு ஒரு கவிதை வேணும். அட்ரா சக்கேன்னா. யார்ரா அந்த பொண்ணு? அதெல்லாம் கேட்கக்கூடாது. உனக்கு காசு தரேன், தப்பா நினைச்சுக்காத. கவிதைக்கு சன்மானம். நான் யோசித்தேன், யாரை வைத்து எழுதுவது? எங்கள் கல்லூரியில் படிக்கும் பாவனா பேரழகி. அவளை காதலிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். நானும் அவளை மானசீகமாக காதலித்தேன். அவளை நினைத்தேன். கவிதை காட்டாற்று வெள்ளம் போல பெருகியது. வானத்தில் நிலவை காணவில்லை. அன்று அம்மாவாசை. நிலவாக நீ என் எதிரில். பிரமாதண்டா என்றவன் என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தான். கையில் ஐநூறு ரூபாய் வேறு கொடுத்தான். என் முதல் கவிதைக்குரிய சன்மானம். கடைசி வரை அவன் தன் காதலியின் பெயரை சொல்லவே இல்லை. நான் பாவனாவை நினைத்து எழுதிய கவிதை அவனிடம் சரணடைந்து சமாதியாகி அதன் பின் படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம் மாற்றல், இப்படி ஆளாளுக்கு ஒரு பக்கமாக பிரிந்து விட்டோம். பாவனா என் கவிதை வானில் முழு நிலா என்னுள்ளேயே தங்கிவிட்டாள். அதன் பின் இருபத்தைந்து வருடங்கள் ஓடிவிட்டன. இத்தனை வருடங்கள் கழித்து என்னுடைய அலுவலகத்தில் அவனை மீண்டும் சந்தித்தேன். கட்டித் தழுவினோம், கண்ணீர் வடித்தோம். என் கவிதைகள் என்ன ஆயின என்று கேட்க எனக்கு வெட்கமாக இருந்தது. ஆனால் என்றாவது ஒரு நாள் கேட்க நினைத்திருந்தேன். இந்த நிலையில்தான் இவன் மரணம். டக் என்று வேன் நின்றது. வாசுவின் வீடு வந்துவிட்டது. வீட்டின் முன்பாதி அரைகுறையாக பெயிண்ட் அடிக்கப்பட்ட நிலையில் அப்படியே நிறுத்தப்பட்டிருந்தது. ஆங்காங்கே சிதறிக் கிடந்த சேர்கள், குவிந்து கிடக்கும் வாழைக்கன்றின் துண்டுகள், துன்பமும் மகிழ்ச்சியும் சேர்ந்து ஒன்றாக காட்சி தந்த இடம் அது. மலர்தலும் உதிர்தலும் இரண்டிற்கும் இடைப்பட்ட வாழ்வின் அரைகுறை பக்கங்கள். உள்ளே ஹாலில் வாசுவை கிடத்தி இருந்தார்கள். நாங்கள் வாங்கி கொண்டு போன ஆளுயர ரோஜா மாலையை அவன் கழுத்தில் போட்டபோது அங்கிருந்தவர்கள் அழுகுரல் உச்சஸ்தாயில் ஒலித்தது. அப்பா என்று கதறி அழுதபடி ஒரு பெண் கட்டப்பட்டிருந்த அவனுடைய காலடியில் அழுகையில் அவள் கைகளில் மருதாணி பாதி முடிக்கப்படாமல் மங்கிய நிறத்தில் இருந்தது.
ஒதுங்கி ஓர் ஓரமாக நின்றிருந்தேன். என் கையில் யாரோ ஒருவர் வந்து, அர்ஜென்ட் சார் சார் சாஸ்திரிகள் வந்துருவார், அதுக்குள்ள இந்த ஐட்டங்கள் எல்லாம் உடனே வாங்கிட்டு வரணும், யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல, எல்லாரும் அழுதுன்னு இருக்கா, ப்ளீஸ் சார், எள்ளு எண்ணெய் விளக்கு திரி. அவர் அடுக்கிக் கொண்டே போனார். அவர் என் கைகளில் கொடுத்த அந்த கிழிந்து போன பேப்பர் துண்டு ஃபேன் காற்றின் வேகத்தில் படபடக்க அதனுடைய மறுபக்கம் என் பார்வையில் பட்டது கிழிந்த பக்கங்களில் இருந்த வரிகள். நிலவாக நீ என் எதிரில். திகைத்தேன். என் கையெழுத்து, என் கவிதை, அரைகுறையாக. அப்படியானால்? உள்ளே இருந்து ஈர உடையுடன் ஒரு பெண்ணை தலைவிரி கோலமாக நெற்றிப்பொட்டு அழிக்கப்பட்டிருந்த நிலையில் அழைத்து வந்தார்கள். அவள் பாவனா. உறவுகளின் வார்த்தைகள் நிரப்பப்படாத ஒரு கவிதை புத்தகம் அவள். நான் அழுதேன். என்னால் வேறு என்ன செய்ய முடியும்? ஆறு மாதங்கள் ஓடிவிட்டன. காலியாக கிடந்த என் நண்பனின் சீட்டுக்கு யாரும் இன்னும் வரவில்லை. அன்று, இந்த பாருங்கோ, அடுத்த வாரம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்த போறோம், என்ன புரிஞ்சுதா? என் மனைவி இறைந்தாள். எப்பொழுதுமே அவள் இப்படித்தான் தீர்மானம் செய்துவிட்டுத்தான் என்னிடம் கூறுவாள். என்னமோ என்னுடைய சம்மதத்திற்காக காத்திருப்பது போல் பேசுவாள். இப்போ நேர்த்தி கடனுக்கு என்ன அவசரம்? அவசரமா? நன்னா இருக்கு. நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணி எத்தனை வருஷமாச்சு. கல்யாணமான புதுசுல உங்க அம்மா அப்பாவோட போனது. அப்புறம் ஊர் ஊரா மாறி அங்க இங்க போய் கடைசியில நேர்த்தி கடன் அப்படியே நின்னு போயிடுத்து. மனைவி கூறியது உண்மைதான். திருச்சிக்கு அருகில் உள்ள கிருஷ்ணராயபுரத்தில்தான் எங்கள் குலதெய்வம். திருக்கண்மாலீஸ்வரரும் வண்டார்குழலி அம்மனும் பிரசித்தமானவர்கள். ரயில்வே லைனுக்கு அருகில் இருக்கும் கோவில் அது. அம்பாளுக்கு தேனாம்பிகை என்ற ஒரு பெயரும் உண்டு. என் பெண்ணின் பெயரும் தேனாதான். ஊருக்குள் நுழையவே வேண்டாம். ரயில்வே லைன் கிராஸ் செய்து போனால் கோவிலின் சந்நிதிக்குள் நுழைந்து விடலாம். ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டன. என் மனைவி கூறினாள், நம்ம பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசாகி இன்னும் கல்யாணம் கூடி வரல, ஏன் தட்டி போறது? அதுக்கு காரணம் நேர்த்தி கடன் பாக்கிதான்னு ஜோசியர் சொல்றார். முதல்ல குலதெய்வ வழிபாட்டை முடிச்சுட்டு வாங்கோ, அப்புறம் கல்யாணம் எல்லாம் தானா நடக்கும் அப்படின்னு சொன்னார். நான் கோவிலுக்கு ஃபோன் பண்ணி அபிஷேகத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். அடுத்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நம்மளோட அபிஷேகம் நடக்க போறது. அங்கேயே எல்லாத்தையும் வாங்கிக்க சொல்லிட்டேன். நாம இங்கிருந்து கிளம்பி போனா போறோம் என்றபடி உள்ளே போனவள் கையில் ஒரு புடவை பார்சலுடன் வந்தாள். அம்பாளுக்கு பட்டுப்புடவை, முகூர்த்த பட்டுப்புடவை கூட வாங்கி வச்சுட்டேன். அபிஷேகம் முடிஞ்சு இதை சாத்தினா எல்லா தோஷமும் போயிடும். நம்ம குழந்தைக்கு முகூர்த்த நேரம் வந்துடும்.
கார்த்தால ஆறு மணிக்கு கிளம்புறோம். நேரா கிருஷ்ணராயபுரம், பிரசித்தி பெற்ற கோவில். அந்நியர் படையெடுப்பின் போது சிதிலமடைஞ்ச கோவில கிருஷ்ணதேவராயர் வந்து அதை புதுப்பிச்சு அந்த கோவில்களை புனருத்தாரணம் பண்ணினார். அதனால தான் கிருஷ்ணதேவராயர் பேர்ல அந்த ஊருக்கே பேர் வந்துதான். என் மனைவி பேசிக்கொண்டே போனாள். பேசாமல் இவள் ஒரு கைடாக போயிருக்கலாம். அன்று ஞாயிறு. வாசலில் டாக்ஸி காத்திருந்தது. நான் கிளம்பிவிட்டேன். உள்ளே என் மனைவி காத்து கொண்டிருந்தாள். தேனா, சீக்கிரம் வாடி, கார் காத்துட்டு இருக்கு பாரு. கொஞ்ச நேரத்தில் என் மனைவி மட்டுமே வந்தாள். எல்லாம் என் தலை எழுத்து. இருபது நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள கொல்லையில உக்காந்துட்டா. இன்னும் அவளுக்கு வேலை வரல. அங்க அபிஷேகத்துக்கு எல்லாரும் காத்துட்டு இருப்பா, அதை நிறுத்த வேண்டாம். கார் வேற வந்தாச்சு, நீங்க கிளம்பி போங்கோ, நாங்க அடுத்த மாசம் வரோம். இந்த முகூர்த்த பட்டுப்புடவைய அம்பாளுக்கு சாத்த சொல்லுங்கோ. என் கைகளில் புடவை பார்சலை திணித்தாள். யந்திரமாக கிளம்பினேன். டாக்ஸி கிளம்பியது. இது பந்தமா நிர்பந்தமா? வாழ்வில் முரண்பட்ட எத்தனை பக்கங்கள், எத்தனை திருப்பங்கள், எத்தனை சட்டதிட்டங்கள். நான் யோசித்தேன். தன் சாபத்தால் தானே கட்டுண்ட பீஷ்மர், தன் கூந்தலால் தானே கட்டுண்ட திரௌபதி, மகனுடைய பாசத்தால் கட்டுண்ட திருதராஷ்டிரன், எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம், ஒரு பிணைப்பு, ஒரு வரலாறு, ஒரு வாழ்க்கை. இதனுடைய சூத்திரதாரி யார்? நான் யோசித்தேன். நல்ல வெயில். கார் போய்க் கொண்டிருந்தது. அதிக ஜன நடமாட்டம் இல்லாத ஒரு நீண்ட சாலை. கரூர் தாண்டிவிட்டது. திடீரென்று கார் நின்றது. என்ன டிரைவர், என்னாச்சு என்று கேட்டேன். மணி பதினொன்றரைக்கு மேல் இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்திலேயே கிருஷ்ணராயபுரம் போய்விடலாம். டிரைவர் சொன்னார், சார், ஏதோ வேன் பிரேக் டவுன் போல இருக்கு, அவங்க கையை காட்டி நிறுத்த சொல்றாங்க. நான் டாக்ஸி கண்ணாடி வழியாக பார்க்கிறேன். அந்த கண்ணாடிக்குள் ஒரு முகம். அந்த முகம் என் நிலவின் முகம், என்னுடைய கவிதையின் முகம். மன்னிச்சிடுங்க சார், கார்ல லிஃப்ட் தர முடியுமா? நாங்க கல்யாண பார்ட்டி, இன்னும் ஒரு மணி நேரத்துல பிடாரியம்மன் கோவில்ல கல்யாண முகூர்த்தம். யாரும் லிஃப்ட் தர மாட்டேங்கிறாங்க. அஞ்சாறு பேர் தான் இருப்போம். ஏற்கனவே நின்னு போன கல்யாணம். நேர்த்தி கடனா பிடாரியம்மன் கோவில்ல கல்யாணம் பண்ண முடிவு பண்ணி இன்னைக்கு முகூர்த்தம். இப்பதான் பிடாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் எல்லாம் சிறப்பா பண்ணியிருக்காங்க. எல்லா காவல் தெய்வம் பிடாரியம்மன் சன்னிதானத்துல கல்யாணம் வச்சுக்கலான்னு தீர்மானம் பண்ணோம். ஆனா பாருங்க, இப்ப திடீர்னு கார் பிரேக் டவுன். என்ன பண்றதுனே தெரியல. இந்த அவசரத்துல கல்யாண முகூர்த்த பட்டு சேலையும் ஊர்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். கார் ஆக்சில் உடஞ்சு போச்சான். மெக்கானிக்கை கூட்டிட்டு வரணும்னா கரூரோ திருச்சியோ போகணுமா. எப்ப கூட்டிட்டு வந்து என்ன பண்ண போறாங்களோ தெரியல. ப்ளீஸ் நீங்க தயவு பண்ணினா.
பாவனா பேசுவதற்குள் நான் காரை விட்டு இறங்கினேன். கவலைப்படாதீங்க மேடம், இது என்னுடைய கார், பெரிய கார். நானும் கிருஷ்ணராயபுரம் தான் போகணும். பரவாயில்ல, நீங்க இந்த கார்ல போங்க. நான் மெக்கானிக் வந்ததுக்கு அப்புறமா உங்க காரை ரிப்பேர் பண்ணிட்டு நானே எடுத்துட்டு வரேன். தாயும் மகளுமாக கை கூப்பினார்கள். மகளின் கரங்களில் மருதாணி பளீரென்று இருந்தது. நான் என் கையில் இருந்த பட்டுப்புடவையை அந்த பெண்ணின் கரங்களில் கொடுத்தேன். என்னவோ அந்த கரங்களை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும் போல் தோன்றியது. என்னங்க இது? கவலைப்படாதீங்க, நீங்க மறந்து வச்சிட்டு வந்த முகூர்த்த பட்டு புடவையா நினைச்சு எடுத்துக்கோங்க. கவலைப்படாம நீங்க போய் கல்யாணத்தை நல்லபடியா முடிங்க, அப்புறமா பாக்கியெல்லாம் பேசிக்கலாம். அவர்கள் அனைவரும் கையசைத்துவிட்டு விடை கொடுத்தார்கள். அவர்கள் விடை பெற்று சென்ற பின் நான் பிரேக் டவுன் ஆகி கிடந்த அந்த வேனை நெருங்குகிறேன். மறுபடியும் ஒரு நேர்த்திக்கடன் நாள் கிடைக்காமலா போகும்? நான் என்னுடைய நேர்த்திக்கடனை செலுத்திவிட்ட நிம்மதியுடன் நடக்கிறேன்.